ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
மீண்டும் ஒரு சும உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இந்த நாட்களே கூட ஸ்தோத்திரம், இந்த காணொளி வழியாக அநேக பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவன் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாக இந்த நாளிலே பேசப்படுகிற வார்த்தைகள் ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கிறிஸ்துக்குள் நான் நம்புகிறேன். ஆமென். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். வேதத்தின் பகுதிகளை நாம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம், சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் யாவரும் எடுத்துக்கொள்வோம். முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இந்த வேதம் நமக்கு எப்படி போதிக்கிறது அப்படி என்று சொல்லி ரொம்ப தெளிவாக நமக்கு சில காரியங்களை இந்த வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆமென். அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அப்ப சொல்லப்படுகிறது ஒரு உத்தம மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது. உத்தமத்தை குறித்து பேசப்படுகிறது இந்த இடத்துல. அல்லேலூயா. அப்ப உத்தமம் அப்படி என்பது அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. உத்தமம் என்று சொன்னால் உண்மை உள்ளவன் என்று சொல்லிதான் அர்த்தம். அல்லேலூயா. உத்தமன் என்று சொன்னா உண்மை உள்ளவன் என்று சொல்லி அர்த்தம். அப்ப உண்மை உள்ளவன் தேவனுடைய வழியில நடக்கிறவனா இருக்கிறான். அல்லேலூயா. அவனுக்கு தான் அது உத்தமன் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அந்த உத்தமன் வழியில் நடக்கிற என்ன பண்றான்? பொல்லாத வழிகளை விட்டு விலகிறவனா இருக்கிறான். அல்லேலூயா. பொல்லாத வழிகளை விட்டு விலகி இருப்பான். தீமை சூத்திரம் செய்யாத இருப்பான். சமுதாயத்துக்கு மக்களுக்கு நன்மையானவைகளை செய்யப்படுகிறவனாக உத்தமனாக இருப்பான். பிறருடைய வீடுகளையும் நிலங்களையும் பொருட்களையும் எதையுமே விரும்பாதவனாய் இருப்பான். யாரு? உத்தமன். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தின்படி அவன் ஒவ்வொரு நாளும் நடக்க தன்னை அர்ப்பணிப்பான். அல்லேலூயா. வேதத்தின்படி ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவான்? தன்னை அர்ப்பணித்து வேதம் எப்படி போதிக்கிறது, இந்த வேதம் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறதோ, அல்லேலூயா, அதன் வழிகளிலே நடப்பதற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறவனாக தான் இருப்பான். அவன் பேர் தான் உத்தமன் என்று சொல்லி வேதம் நமக்கு காட்டுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
பிறருடைய மக்களை அநேகர் இடத்துல என்ன பண்ணுவாங்க? அன்பு செலுத்துவார்கள். உத்தம மார்க்கத்தார் என்ன பண்ணுவாங்க? அன்பு செலுத்துவார்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறதை போல பிறர் இடத்துல நீயே அன்பு கூறுவாயாக. அப்ப அன்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஆஹ் வார்த்தை. அன்பு இருக்கிறவன் தேவன் அறிவான். அல்லேலூயா. தேவன் அறியணும் அப்படின்னு சொன்னா ஒன்னே ஒண்ணு, அன்பு இருக்கணும். எப்படின்னா, நம்மளை அன்பு கூறுகிறதை போல பிறர் மேலே அன்பு கூறும்போது அந்த அன்பு கடவுள் இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளும் போது அந்த உத்தம வழி நமக்கு, அந்த உண்மையின் வழிகளை என்ன பண்ணலாம், நம்ம தேவனோடு நம்ம வாழுகிற அந்த காரியத்தை தெரிந்து கொள்ளலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த வழியில வாழ்கிறவர்கள் பாவத்துக்கு இடம் கொடுக்காம இருப்பாங்க. பாவமான வாழ்க்கை இடம் கொடுக்க, யாரு? உத்தமமா வாழுகிற ஒரு மனுஷன், உத்தமமா இருக்கிறவன், அந்த உண்மையா வாழணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? பாவத்துக்கு விலகி இருப்பார்கள். பாவத்துக்கு விலகி இருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்களுடைய குடும்பத்தை முதல்ல என்ன பண்ணுவாங்க? சரியாக நடத்துவாங்க. யாருடைய குடும்பம்? அந்த உத்தமனா இருக்கிற மனுஷனுடைய குடும்பம் எப்படி இருக்குன்னா, தன்னுடைய பிள்ளைகள், குடும்பம் எல்லாருமே எப்படி இருப்பாங்க? ரொம்ப அல்லேலூயா. அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப எப்படி இருக்கும்? அந்த பிள்ளைகளை நல்ல ஒரு ஒழுக்கத்துல, ஏன்னா தகப்பனுடைய இருதயம் தான் பிள்ளைகளுக்கு இருக்கும். தகப்பனுடைய இருதயம் தான் தகப்பனுடைய அனுதினம் அந்த பிள்ளைகள் பாக்குறாங்க. தகப்பன் என்னெல்லாம் செய்யறாரோ அதே தான் அந்த பிள்ளைகளும் கவனிக்கிறாங்க. அல்லேலூயா. அப்ப ஒரு குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் வழிகாட்டி யாருன்னா தாய் தகப்பன். அல்லேலூயா. தகப்பன் நன்மை செய்யும் போது பிள்ளைகளும் நன்மை செய்யறாங்க. பிள்ளைகளை தகப்பனை கவனிக்கிறாங்க. எங்க அப்பா என்ன செய்யறாரு, அவர் என்ன மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறார், அவருடைய பேச்சு, அவருடைய சிந்தனைகள், அவருடைய ஜெபங்கள், அவருடைய வேத வசனங்கள் எல்லாமே எப்படி இருக்கிறது அந்த பிள்ளைகள் பார்க்கும்போது, அந்த தகப்பனுடைய வார்த்தை அந்த பிள்ளைகள் சொல்லும் போது, அல்லேலூயா, தகப்பன் அந்த பிள்ளைகள் என்ன பண்றாங்க, கவனிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லும் போது அது கீழ்ப்படிவார்கள். யார் கீழ்ப்படுவாங்க? பிள்ளைகள் கீழ்ப்படிவாங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல பாக்குறோம், கீழ்ப்படிதலே இல்லை. அல்லேலூயா. அநேக குடும்பங்கள் என்ன இல்ல? கீழ்ப்படிதல் இல்லை. ஏன் இல்லைன்னா மாடல் இல்லை, மாடர்ன் இல்லை. அல்லேலூயா. தகப்பனும் என்ன பண்றது இல்ல, பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு சொல்லுவாரு, வேணா தகப்பன் சரியா இருக்க மாட்டாரு. அல்லேலூயா. ஆண்டவர் அதை சொல்றாரு, நீ எதை செய்யறாயோ அதை தான் அவங்க கத்துக் கொடுக்கணும்.
நான் ஒரு குடிக்காரனா எனக்கு என்ன பண்ணு, எனக்கு என்ன தெரியும், எனக்கு நான் குடிக்கிறேன்னா நீ குடிடா, உடம்பு வலிக்கு நல்லா இருக்கும்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் திருட்டு சம்பாதிக்கிறதுக்கு என்னடா, நான் பாரு இன்னைக்கு போனா அப்படி சம்பாரிச்சேன் இப்படி சம்பாரிச்சேன், ஏன்னா இப்படி இருந்தா அந்த காலத்துல எப்படி பொழைக்கிறது அப்படி நான் தகப்பன் ஒரு ஏமாற்றக்காரனா இருந்தா பிள்ளை அந்த ஏமாற்றக்காரனா வளர்க்க முடியும். அல்லேலூயா. தகப்பன் ஒரு சோம்பேறியா இருந்தா பிள்ளையும் சோம்பேறி தான். ஏன்னா தகப்பனை பார்த்து பிள்ளையும் என்ன பண்றான், காலையில அல்லேலூயா காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு நாம எந்திரிச்சு ஜெபிச்சோம்னா பிள்ளைகள் நாலு அஞ்சு மணிக்கு அவங்க ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. அல்லேலூயா. நாம ஏழு மணி வரைக்கும் தூங்கினோம்னா பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, சொல்லி நாம எழுப்ப முடியாது. நீங்களே எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சிங்க, ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சிங்க, அல்லேலூயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம தான் எல்லாத்துக்கும் முன்மாதிரி. ஏன்னா எதிர்காலத்துக்கு தேவன் இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணு, ஆபிரகாமை தேவன் அழைத்த போது, தேவன் ஆபிரகாமை அழைத்த போது அவன் குடும்பத்தை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த உலகத்துல ஆபிரகாமின் சந்ததியின் வழியாதான் இந்த உலகத்துல அநேகருக்கு ஆண்டவர் சொன்னா சொன்னாரு. அந்த பன்னிரெண்டாம் அதிகாரம் சோத்திரம் ஆதியாகமத்தை புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசிங்க, ரெண்டு வசனத்தை வாசிக்கலாம். பன்னிரெண்டு ஒன்னு ரெண்டு.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். மூணாம் வசனம்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
பூமியில் உள்ள வம்சம் எல்லாம் பாருங்க, நல்லா இந்த இடத்துல கவனிச்சு பார்க்கும்போது சொல்றாரு, பூமியில உள்ள வம்சம் எல்லாம் உனக்குள்ளாக தான் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. ஒரு குடும்பத்தை தான் கர்த்தர் என்ன பண்றாரு, தேர்ந்தெடுத்தார். ஒரு குடும்பத்தை தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்து சொல்றாரு இந்த இடத்துல, இந்த பூமியில உள்ள வம்சங்கள் எல்லாமே, அல்லேலூயா, உலகம் முழுவதும் பூமிக்குள்ள வாழுகிற எல்லா மக்களையும் உனக்குள்ளாக நான் ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. யாருக்குள்ள ஆசீர்வதிப்பேன்? ஏன்னா கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம், கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம் அந்த பின்னாடி வருகிற சந்ததிகளுக்கும் அதுதான் இந்த வாக்கு தத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தேவனுக்கு அவன் எப்படி இருக்கிறான், ஒரு உத்தம வழியா நடக்க கர்த்தர் பார்த்தாரு. அல்லேலூயா.
அவங்க தாய் தகப்பன் எல்லாம் பார்க்கும்போது ஈசாய் சோத்திரம், ஆஹ் இவரு நம்ம ஆஹ் ஆபிரகாமுடைய தகப்பன் பேரு ஆஹ் தேராகு. தேராகு அவங்க வழியெல்லாம் பார்க்கும்போது என்ன பண்றாங்க, அவங்க விக்கிர வழிபாடுகள் சிலைகள்லாம் செய்தவங்களா தான் இருந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. ஏன்னா அத்தனை பேர்த்துல ஆண்டவர் தெரிந்து கொள்ளாம ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவர் சொல்றாரு, உன்னை இந்த பூமியில உள்ள வம்சங்களுக்கு என்ன பண்ண தகப்பனாக நான் வைப்பேன். அல்லேலூயா. உன் மித்தமா இந்த வம்சம் என்ன பண்ண, இந்த பூமியில உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அப்போ ஒரு குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிகிறது. உத்தமத்தின் வழி எதுனா கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த ஆசீர்வாத வாய்க்கால் தான் இன்னைக்கு அநேகருக்கு அந்த நதியா பாய்ஞ்சு கொண்டு வருகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஆண்டவர் இது வரைக்கும் அவரை பின் சந்ததி ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதித்து வருகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மையுள்ள ஒரு மனுஷனா இருக்கிறது அதான் உத்தமம். அல்லேலூயா. அடுத்ததாக பார்த்தோம்னா நோவா. அல்லேலூயா. ஆதியாகம புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரம் எடுத்தாச்சா? ஒன்பது ஆறு ஒன்பது வாசிக்கலாம்.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவாவின் வம்ச வரலாறுல
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
நோவா தன் காலத்திலே இருந்தவருக்குள்ளே நீதிமானும். பாருங்க, அந்த நாட்களிலே அநேக மக்கள் வாழ்ந்தாங்க. ஆனா ஆண்டவர் யாரை பார்த்து உத்தமனை சொல்லல. ஆனா இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, நோவா நீதிமானும் உத்தமனா இருந்து அவன் தேவனோட சஞ்சரித்தான்னு சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஒரு உத்தம மனுஷன் தேவனோட சஞ்சரிக்கப்பட முடியும். கவனமா பாருங்க, மீண்டும் சொல்றேன். ஒரு உத்தம மனுஷன் என்ன பண்ற முடியும்? தேவனோட சஞ்சரிக்க முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனோட ஒரு இணைந்து வாழக்கூடிய ஒரு தகுதி உள்ளவன். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய உறவு உத்தமர்கள் வழியில கர்த்தரை தரிசிக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையை அவங்க என்ன பண்றாங்க? கேட்கிறாங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவங்களுக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணுது? அந்த உத்தமம் என்ன பண்ணுது? தேவனோட வாழுகிற உறவு ஏற்ப அதான் சொல்லப்படுது. அந்த என்ன சொல்லப்படுகிறது அந்த இடத்துல? தேவனோட அவன் சஞ்சரித்தான் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. தேவனோட சஞ்சரிக்கிற ஒவ்வொரு நாட்களும் அவன் வாழ்க்கையில இந்த உலகத்தை அவன் என்ன பண்ண போறதில்ல, எதை குறித்து கவலைப்படுகிறது இல்லை. இந்த உலகத்து காரியத்தை குறித்து அவனுக்கு எந்த ஒரு காரியமும் பெருசா தெரியல. ஏன்னா தேவனோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அல்லேலூயா. தேவனோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அந்த உத்தமமார்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, எப்பொழுதுமே தேவனோட கூட வாழும்படியாக, தேவனோட வழிகளில் நடக்கும்படியாக அவர்கள் எப்பொழுதுமே என்ன பண்றாங்க, ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதன் பிரகாரம் நடக்க வேண்டும் என்று சொல்லிதான் தேவன் வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா, ஆமென், பிரைஸ் the Lord. கர்த்தர் இதே போல உத்தம உத்தமமாய் ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலையும் இருக்கணும்னு ஆண்டவர் ரொம்ப விரும்புகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கை இன்னைக்கு பாக்குறோம், உலகத்துல இன்னைக்கு பல பேர் பல விதமா இருக்குது. அநேக சோத்திர சோத்திர வழிகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், உத்தம வழி தேவனுக்கு உயர்ந்த வழி. அல்லேலூயா. உத்தமமா வாழுகிற மனுஷனை கர்த்தர் என்ன பண்றாரா, பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கிறார். அவன் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், அவங்க வீடுகளை ஆசீர்வதிக்கிறார், நிலங்களை ஆசீர்வதிக்கிறார், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்களுக்கு ஒரு நன்மை ஆண்டவர் வைக்கிறதே இல்லை. அல்லேலூயா. எல்லாத்தையும் பரிபூர்ணமாய் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அவங்களுக்கு வாழ்க்கையில குறை இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் இன்னொரு இடத்துல சங்கீதம் சொல்லப்படுகிறது, கர்த்தரை தேடுகிறவன், அல்லேலூயா, அல்லேலூயா, ஒரு நாளும் ஒரு நன்மை குறைபடாதான். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவங்களுக்கு என்ன பண்ணாது, ஒரு குறையும் இருக்காது. கர்த்தர் என்ன பண்ணுவார், பஞ்ச காலத்திலேயே ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, போஷிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப சோத்திரம் எண்ணாகம புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிக்கலாம்.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேற ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன்
ஆ ஆ ஆ ஆ ம் அவனை போய் வந்த தேசத்திலே நான் என்ன பண்ணுவேன், அவனை சேர பண்ணுவேன்.
சேர பண்ணுவேன். அவ்-
அவனுடைய ஆவி எப்படி இருந்துச்சான்? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனுடைய ஆவி உத்தமமா இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஆவியில உத்தமம் இருக்கணும். ஆவியில ஆவியில என்ன இருக்கணும்? உத்தமம் இருக்கணும். இன்னைக்கு அநேக ஆவியில எப்படி இருக்குதுன்னு அந்த உத்தமத்தை பார்க்க முடியல. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த இடத்துல சொல்றாரு ஆண்டவர், அவன் ஆவியில உத்தமம் இருந்துச்சு. அப்ப அங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவன் போய் வந்த தேசத்துல சேரும்படிக்காக, அல்லேலூயா, அவன் போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்த தேசம் கானான் தேசத்துல அவனும் அவன் சந்ததி அனைத்தும் சுதந்திரித்துக் கொள்வான் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வழியில ஒரு மனுஷன் உத்தமமா வாழுகிறவனுக்கு, அல்லேலூயா, நல்ல ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு சோத்திரம் பின்னாடி வாழ்க்கை ஆசீர்வாதமா இருப்பதற்கு நல்ல ஒரு ஸ்தலத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. நல்ல ஒரு தேசத்துல அவனை வைத்து அவனை சந்ததி அந்த இடத்துல வாழ வைக்கக்கூடிய ஒரு ஆண்டவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக வாழ்க்கையில பலவிதமான சோத்திரம் ஒவ்வொரு நாட்களும் என்ன செய்யறாங்கன்னா தேவனுடைய வழியை தேடுகிறது இல்லை. அல்லேலூயா. உலகத்தை தேடி வாழுகிறாங்க. அல்லேலூயா. உலகத்தை தேடி வாழுகிறாங்க. அப்ப தேடும் போது என்னன்னா அவங்க வாழ்க்கையில எப்பயும் ஒரு நிறைவை பார்க்க முடியல, குறைதான் பார்க்கறாங்க. அல்லேலூயா. என்ன குறைய பார்க்கறாங்க?
அநேக தேவைக்கு அவங்க வீட்டுல எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய ஆசீர்வாதம் அவங்க கிட்ட இருக்காது. தேவனுடைய ஆசீர்வாதம் யாருக்கு இருக்காது? அவங்க தேவனை தேடாதவர்கள் வாழ்க்கையில இருக்காது. கொஞ்ச நாட்கள்ல இப்படி இருப்பாங்க, செழிப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு எந்த வழியில தான் திடீர்னு என்ன பண்ணாங்க, அந்த சமாதானம் போச்சு, சந்தோஷம் போச்சு, எது போச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது. காரணம் என்னன்னா, அவங்க தேடின வழிகள் சரியில்லாத வழிகள். அல்லேலூயா. நான் உத்தமமா என்ன பண்றான், நிதானிக்கிறான், தேவனோடு உறவாடுகிறான், தேவனோடு சஞ்சரிக்கிறான், தேவனுடைய வார்த்தையை பார்க்கிறான், கர்த்தருடைய வசனத்தை பார்க்கிறான். ஆண்டவர் எல்லாம் என்ன பண்ணிருக்கிறார், எழுதியிருக்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் ஒண்ணு ஒண்ணுக்கெல்லாம் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. வாசிப்போம்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும்.
துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த உத்தம யோசிக்கும் போது என்னன்னா, துன்மார்க்கமான வழி மனுஷனுக்கு பிரயோஜனம் இல்லாத வழி, வாழ்க்கைக்கு சரியில்லாத வழி. அவன் சூதாட்டம் ஆடுவான், விபச்சார ஸ்தலங்களுக்கு போவான், லாட்ஜுக்கு போவான். அல்லேலூயா, அல்லேலூயா. குடிச்சு வெறிப்பான், அவனே சேர்த்து பங்காளியா சேர்த்து கொள்ளுவான். இவன் வாழ்க்கை இவன் கெடு போறதும் இல்லாம அவனே கெட்டு கெட்டு அவன் வாழ்க்கையில என்ன பண்ண, ஒரு சமாதானத்தை இல்லாம என்ன பண்ண முடியும்? அதுக்குதான் சொல்ற துன்மார்க்கனுடைய வழி. அல்லேலூயா. நீதிமான்கள் தேடக்கூடாது, உத்தமர்கள் தேடக்கூடாது. அல்லேலூயா. இந்த உத்தமர்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி துன்மார்க்கனுடைய வழிகளை போகாம தங்களை காத்துக் கொள்ளுகிறார்கள். எதை காத்துக் கொள்ளுகிறார்? தன் ஆத்துமாவை காத்துக் கொள்கிறார்கள். அல்லேலூயா. தன் ஆத்துமாவை என்ன பண்ணணும்? ஆண்டவர் இடத்துல இந்த தேவன் நம்மளை உண்டாக்கப்பட்ட இந்த ஆத்துமா, அல்லேலூயா, அல்லேலூயா, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். கர்த்தர் இந்த என்ன பண்றாரு, அழிக்கிறதுக்கு இல்ல, தேவன் வாழும்படியா நம்மளை உருவாக்கினார். அல்லேலூயா. இந்த வாழுகிறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் பிரகாரம் நம்ம வாழணும் தான் ஆண்டவருடைய விருப்பம். அப்ப அவர் வழியில என்ன இல்ல, பயம் இல்லைன்னு சொல்லப்படுகிறது. தேவனுடைய வழியில பயம் இல்லை. அவர் எப்படி இருக்கிறாரு? வெளிச்சமா இருக்கிறார், ஒளியா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப என்ன பண்றாங்க, அந்த ஒளியில போகிறவங்க வாழ்க்கைய பிரகாசமாய் மாறுகிறது. ஒளியில போ இருக்கிற பிள்ளைங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கிறது. அதான் சொல்றார், நானே ஒளியா இருக்கிறேன். எப்படி இருக்கிறேன்? ஒளியா இருக்கிறேன். அப்ப இருளை தான் மக்கள் என்ன பண்றாங்க, விரும்பி கொண்டு இருக்கிறாங்க. இந்த இருளை விட்டு வந்தா அவங்க பிள்ளைகள் குடும்பம் பிரகாசமாய் மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பின்னாடி சோத்திரம் இந்த இடத்துல உத்தம வழி என்ன பண்ணுகிறது, ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் உள்ள சந்ததியாக மாறப்படுகிறது. அந்த சந்ததி தலைமுறை தலைமுறைக்கு தேவனுடைய சந்ததியாக மாறப்படுகிறது இருக்கிறது. அல்லேலூயா. மீண்டும் ஒரு வார்த்தை நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தஞ்சு ஒண்ணு நான் முடிக்க போகிறேன்.
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
ஆ ம் ம் வாசிக்கலாம்.
இருபத்தஞ்சு ஒண்ணு சங்கீதம் வாசி எனக்கு.
கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
ம் கர்த்தாவே உம்மிடத்துல என்ன பண்றேன்?
உம்மிடத்தில் என் ஆத்- ஆத்துமா.
எதை நான் உயர்த்துகிறேன்? என் உள்ளத்தை உம்மிடத்துல நான் உயர்த்துகிறேன். அல்லேலூயா. எதை உயர்த்துகிறேன்? என்னுடைய உள்ளத்தை உயர்த்துகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உள்ளத்தை உயர்த்தி தேவனை ஆராதிக்கிறது இல்லை. எதை ஆரா எதை ஆராதிக்கிறாங்க? மாம்சத்துல ஆராதனை. அல்லேலூயா. ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை நம்ம ஆராதிக்க வேண்டும். அப்ப ஆவியோட இணைஞ்சு ஆவியான தேவனை ஆராதிக்கும் போதுதான் அந்த தேவ பிரசன்னத்தை நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா. அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, அல்லேலூயா, கர்த்தரை உயர்த்த வேண்டும். அல்லேலூயா. கர்த்தரை நம்ம உயர்த்தும் போது கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பிள்ளைகள் ஒவ்வொருவர் வாழ்க்கையில சோத்திரம் ஒரு உத்தமமான வழியில வாழ வேண்டும். இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம வாழுகிற நம்ம சோத்திரம் குடும்பங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும், கர்த்தருடைய வசனத்தை போதிக்கணும், கர்த்தருடைய வார்த்தைகள்ல சொல்லப்பட்ட காரியங்கள் பிள்ளைகளை எச்சரித்து நம்ம புத்தி சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அதுக்காக தான் ஆண்டவர் நம்ம கரத்துல என்ன பண்ணியிருக்கிறார், இந்த வேத பகுதியை நம்ம புஸ்தகத்தை கையில கொடுத்திருக்கிறார். ஒவ்வொன்றும் நம்ம என்ன பண்ணோம், அனுதினமும் சோத்திரம் அமர்ந்து பொறுமையாக இந்த சங்கீதம் ஒண்ணுல சொல்றது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாக இருந்து தியானமா இருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவானா இருப்பான் என்று சொல்லப்படுது. ஒரு பாக்கியவானா மாறும்போது வேதத்தை கை கொண்டா ஒரு மனுஷன் பாக்கியவானா மாற முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை இந்த வசனம், இந்த வேதம் அநேகருடைய குடும்ப வாழ்க்கையை நல்லா சிறப்பாய் மாற்றி இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். சோத்திரம். கர்த்தர் நல்லவர். அதனால சோத்திரம் ஒவ்வொரு நாட்களும் வேதத்தை நம்ம என்ன பண்ணோம், பொறுமையாக நிதானமாய் வாசித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் கிருபை செய்வார். ரூத்தின் புஸ்தகத்துல கூட ஒரு வார்த்தை நம்ம பார்க்கிறோம். ரூத் புஸ்தகத்துல ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ரூத்து இரண்டாம் அதிகாரத்துல பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ரூத்து இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
உன் செய்கைக்கு தக்க பலனை
உன் செய்கைக்கு தக்க உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளை இடுவாராக.
கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றாள்.
இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமா வந்த உனக்கு அவராலே உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். அல்லேலூயா.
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 ரூத்து அல்லேலூயா மோவாபு ஸ்திரீ. அல்லேலூயா. அப்ப ரூத்து வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த அம்மா இளம் வயசுலேயே தன்னுடைய சோத்திரம் கணவனை இழந்த போது அந்த அம்மா யாரோட வந்துச்சு? ரூத்துடைய மாமியா கூடவே வந்தது. அப்ப அங்க சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டைக்கு கீழ் அடைக்கலமா வந்த உனக்கு அவரால நிறைவான ஒரு பலன் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய அடைக்கலத்துல வந்த பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நெல்லு கதிரை பொறுக்க போனவள், அல்லேலூயா, யார் என்று சொல்ல பார்த்தா ரூத்து. அல்லேலூயா. நெல்லு கதிரை போனா கர்த்தருடைய அடைக்கலத்துல அவர் நிலைகளில வந்த அந்த ரூத்துக்கு ஒரு பெரிய ராஜாத்தியா மாறப்பட்டது. அல்லேலூயா. ஒரு ராஜாத்தியா மாறினது. ஏன்னா கர்த்தருடைய அடைக்கலத்துல இருக்கிறவன், இன்னைக்கு மனுஷனுடைய அடைக்கலம் நிறைய பேத்துக்கு இருக்குது. ஆனாலும் அல்லேலூயா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த அடைக்கலத்துல இருக்கும்போது அவங்க காட்டிலும் கொஞ்சம் நம்ம அல்லேலூயா அறிவாளியா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் வளர்ந்துட்டோம்னா சரி, இந்த அடைக்கலத்துல இருந்து நம்மள என்ன பண்ணுவாங்க, உன் வீட்டுக்கு நீ போப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அங்க போகணும் இங்க போகணும், எனக்கு வேலை இருக்குது அப்படி இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி என்ன பண்றாங்க, கழட்டி விட தான் பார்ப்பாங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய சட்டையில வந்த அல்லேலூயா அடைக்கல வந்த பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துகிறவரா இருக்கிறார். கர்த்தர் என்ன பண்றாரு? உயர்த்துகிறவர் இருக்கிறார். இப்ப இந்த சோத்திரம் ரூத் என்ன பண்ணுச்சு, வந்த அந்த மகளுக்கு ஆண்டவர் சோத்திரம் நெல்லை போவாசனுடைய வயல்ல போய் நெல்லு கதிர்களை பொறுக்கிட்டு இருக்கும் போது போவாசனுடைய கண்களை என்ன பண்ணுச்சு, தயவு கிடைச்சது. நெல்லு கதிர்களை என்ன சொல்றாரு, அவரே பார்த்து சொல்றாரு, அந்த நெல்லு கதிர் கீழே கிடக்கிறதெல்லாம் என்ன பண்ணாதீங்க, பொறுக்க விடுங்க கொஞ்சம் விழுவுற மாதிரி. அல்லேலூயா. அதை பொறுக்குன்னு அது பொறுக்கி அது என்ன பண்ணுது, சேகரித்தது. மீண்டும் ராஜாவை ஹல்லேலூயா அந்த போவாஸ் ராஜாவை திருமணம் செய்தது. ஹல்லேலூயா. எப்படி வந்துச்சு? கர்த்தருடைய அடைக்கலத்தை வந்த ஒரு தேவ ராஜா மேன்மை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. ராஜா மேன்மைய கர்த்தர் வைத்தார். கர்த்தருடைய சட்டைகளை இருக்கிற மக்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னைக்கும் சோத்திரம் கர்த்தருடைய கரம் யாரோட இருக்குதோ அந்த பிள்ளைகளை கர்த்தர் சோத்திரம் மேன்மைப்படுத்தி தீருவார். ஆரம்பம் அற்பமா இருக்கும், முடிவு நிச்சயமா சம்பூர்ணமா அது முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதுடைய காரியத்தை பார்க்கும்போது ஆடுகளை மேய்த்தவனாதான் இருந்தான். ஆடுகளை மேய்த்துக்கிட்டு கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லைன்னு சொல்லி அவர் பலவிதமான பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கிறார். அந்த சோத்திரம் அப்பொழுதே அவருக்குள்ள ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு, என்னை மேய்க்கிறதுக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார், அவருடைய ஆளில் எனக்கு என்ன பண்றாரு, அனைத்தையும் பசுமையான புல்வெளிகள் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு கொடுக்கிறார், இதனால நான் தாழ்ச்சி அடைந்து போக மாட்டேன், அந்த வசனம் என்னை என்ன பண்ணும், தாழ்ச்சி அடைய ஒரு நாளும் என்னை விடாது என்று சொல்லி அப்ப வருதே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த போதே சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு கீழே வந்து சாமுவேல் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜாவாக அவனை ஆக்கின பிற்பாடு அதுக்கு என்ன கீழே சொல்ற வசனம் தான் அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருகளுக்கு முன்பதாக ஹல்லேலூயா என் தலை எண்ணெயினால் அபிஷேகித்து என் பாத்திரம் வழிந்து ஓடினுச்சுன்னு சொன்னார்.
எப்ப? அல்லேலூயா. அபிஷேகத்துக்கு பின்பதாக அவர் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிற நம்பினதுனால பின்னாடி சொல்றாரு, சத்துருக்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்திருக்கிறார். என் தலை என் தலை என்ன பண்றது, எண்ணெயினால அபிஷேகத்து என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என்னை என்ன பண்ணிருக்கிறார்? ராஜாவாக என்னை மாத்திருக்கிறார். நான் கர்த்தரை அண்டி கொண்டு இருந்தேன். அல்லேலூயா. அதனால எனக்கு ஒரு ராஜா மேன்மை. தேவன் அவங்க மூணு சூத்திரம். தாவீது அரசாண்டது பெரிய ஒரு அரசாட்சி. அடுத்தது சாலமோன். அல்லேலூயா. பெரிய இவங்க என்ன பண்ணாங்க வாழ்க்கையில? தாவீது எப்பொழுதும் கர்த்தர் மேலேயே தான் அவனுடைய நோக்கம். அல்லேலூயா. எப்ப பார்த்தாலும் கர்த்தர் மேல நோக்கம். அதனாலதான் கர்த்தர் என்ன பண்ணாரு, அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொன்னாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு இருதயத்துக்கு ஏற்றவர்களா நம்ம என்ன பண்ணோம்? ஒவ்வொரு நாள் இருக்கணும், உத்தம வழியில நடக்கணும். அல்லேலூயா. நம்ம அந்த சோத்திரம் கர்த்தர் இருதயத்துக்கு ஏற்றவர்களா நம்ம மாறணும்னா என்ன பண்ணணும்? உத்தம வழியில நடக்க ஆரம்பிக்கணும் ஒவ்வொரு நாள். ஹல்லேலூயா. இந்த உத்தம நமக்குள்ள ஹல்லேலூயா. பல பேர் பல சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. என்ன நீ அவன் அப்படியே அவ்வளவு உத்தமா இருந்து நீ சரியா எல்லாமே ஹல்லேலூயா உத்தமமாவே நீ இருந்து ஒரு நாள் ஒண்ணும் செய்ய மாட்டே. இல்ல, கர்த்தர் என்னை ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாரு, நான் நாளில் விழாதபடிக்கு அந்த உத்தமத்துல என்னை காத்துக் கொள்வார். ஏன்னா வேதம் என்னை காட்டுது, வசனம் என்னை வழி நடத்துது. ஹல்லேலூயா. நான் பாவம் செய்யும் போது என்னை இந்த வசனம் தண்டிக்குது. நான் சரியான வழியில போகல, கர்த்தர் இந்த வசனத்துல என்ன எனக்கு என்ன பண்றாரு? ஹல்லேலூயா. என்னை ஹல்லேலூயா சோத்திரம் சீர்திருத்துகிறார். என்னை ஒவ்வொரு நாள் என்ன பண்றாரு? எனக்கு சீர்திருத்தி என்னை சரிப்படுத்தி என்னை மீண்டுமாக என்ன பண்றாரு? சரியான ஒரு பாதையில என்னை நடத்துகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிகவும் இதை கை கொண்டு வாழும்போது நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கிறது. இதை கை கொண்டு வாழுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நாள் தாழ்ச்சி அடைய மாட்டாங்க. ஆமென். ஹல்லேலூயா. சோத்திரம். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். தொடர்ந்து நாட்களிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான நல்ல வார்த்தைக்காக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த உத்தமத்தின் வழியில நடக்கும்படியாக ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருடைய சமூகத்தில் நாம நிற்கும் போதெல்லாம் ஆண்டவரே உம்முடைய உத்தமத்தின் வழியில, உம்முடைய நீதியின் வழியில பரிசுத்தத்துக்கு நேராக வாழும்படியாய் ஆண்டவரே உம்மை கரத்துல எங்களை ஆண்டவரே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை பொறுப்படுத்தி நடத்தி பாதுகாக்கும்படியாய் ஆண்டவரே கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. இந்த வார்த்தைகளை கேட்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் ஆண்டவரே ஒரு உத்தமமாய் வாழும்படி தேவனே கிருபை செய்யும்.